Sengottaiyan அவர்கள்ட்ட பேசுனீங்களா?
பேசினார். அவர் டெல்லி சென்றதுக்கு பதிலாக
பாஜக நெருக்கடிகளை எல்லாம் சந்திக்கிறார் இல்லையா எடப்பாடி பழனிசாமி?
என்ன நெருக்கடியை சந்திக்கிறார்? கட்சியினுடைய தலைமை பொறுப்பு அவர்கிட்ட இருக்கணும். அது திமுகவே ஆட்சி செஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவருக்கு நடக்க வேண்டியதும் வர வேண்டியதும் வந்துகிட்டு தான் இருக்கு. அவர் ஒரு இடைச்சொற்கள், விழுந்தார் எழுந்தார்.
திமுகவுடைய விமர்சனம் மாதிரிலாம் இருக்கு. விழுந்தார்.
நீங்க எங்க விழுந்ததை சொல்றீங்க?
குறிப்பா ஓபிஎஸ், டிடிவி போன்ற நபர்களை வந்து அண்ணாமலை இயக்குகிறார்.
அண்ணாமலையும் பிஜேபியில ஓரம் கட்டிட்டாங்க. தினகரனையும் ஓபிஎஸ்சியும் அதிமுக ஓரம் கட்டிட்டாங்க.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் முன்னாள் சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர், மூத்த அரசியல் தலைவர் திரு kc Palanisamy அவர்கள். வணக்கம் சார். நீங்க தான் அதிமுகல 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகாக ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று ஆரம்பிச்சு அதுல முயற்சியெல்லாம் மேற்கொண்டீங்க. இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக செங்கோட்டையன் கலக குரல் ஒன்று எழுப்பி இன்றைக்கு டெல்லி வரைக்கும் விஜயம் செய்து திரும்பியிருக்காரு. ஒருங்கிணைப்பு, ஒற்றுமை அப்படின்ற வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. ஒரு சலசலப்பு உருவாக்கியிருக்கு அதிமுகக்குள்ள. இது நீடிச்சுட்டே இருந்ததுன்னா அதிமுக இன்னும் பலவீனப்படும் இல்லையா? நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
ஒன்றுபடுத்தப்பட்டு விட்டால் வலிமைப்படுத்தப்படும், ஒன்றுபடுத்தப்படாவிட்டால் பலகீனப்படும். அப்ப ஒன்றுபடுத்தப்பட்ட அதிமுக தேவை. ஆளுகிற திமுகவை, அசுர பலத்தில் இருக்கிற கூட்டணி பலத்தை கொண்டிருக்கிற திமுகவை, குறைந்தபட்ச வாக்கு வங்கி கொண்டிருக்கிற திமுகவை வீழ்த்துவதற்கு இன்றைய எடப்பாடி பழனிசாமி அவரோடு பயணிக்கிற அதிமுகவும் கூட்டணியில இருக்கிற பாஜகவும் மட்டுமே போதுமானதாக இல்லை. பிரிந்து சென்றவர்கள், நீக்கப்பட்டவர்கள், விலக்கப்பட்டவர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைத்து ஜெயலலிதா அம்மா காலத்தில் இருந்ததைப் போல ஒரு 45% வாக்குகளோடு இருந்தது. அந்த அதிமுகவை, வலிமையான அதிமுகவை கட்டமைக்கணும். திரு செங்கோட்டையன் மட்டுமல்ல, சென்ற ஆண்டு 2024 அதிமுக ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டும் என்கிற எனது அந்த குரல், அந்த முயற்சி இன்றைக்கு செங்கோட்டையனையும் தாண்டி மற்ற பல முன்னாள் அமைச்சர்களும் இந்த இயக்கம் ஒன்றிணைய வேண்டும் என்கிற கருத்தில் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த தொண்டர்கள், வாக்காளர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்று நினைக்கிறாங்க. வெளிப்படையாக திரு செங்கோட்டையன் அவர்கள் அந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார்.
ஆனால் அவருடைய ஆதரவாளர்களே இப்ப திரும்பி எடப்பாடி பழனிசாமியிடம் போறதை பார்க்க முடியுது. பவானி எம்எல்ஏ பண்ணாரி அவர்கள் வந்து ஒரு பக்கம் செங்கோட்டையன் தலைமையில இருந்தாரு, திடீர்னு பார்த்தா இப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில இருக்காரு. இந்த பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்குல்ல, இன்னொரு ஓபிஎஸ் ஆக செங்கோட்டையன் மாறிவிட்டாருன்ற கருத்து இருக்குல்ல.
ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவர் தகுதி நீக்கம் செய்து விடுவார்கள் என்கிற ஒரு அச்சத்துல எடப்பாடி பழனிசாமி பக்கம் சென்றிருக்கலாம். இப்ப நம்ம பேசுறது இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களுக்குள்ள யார் மெஜாரிட்டின்னு அல்ல, வருகிற இன்னும் 6 மாதத்துக்குள்ள வருகிற தேர்தலில் வெற்றி பெற்று பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்களோடு ஆட்சி அமைப்பதற்கு இந்த ஒருங்கிணைப்பு தேவை.
செங்கோட்டையன் எதிர்பார்த்த அந்த நாடாளுமன்ற தேர்தலில், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம பாஜகவோட கூட்டணி வைத்திருந்தால் 30 இடங்களை வென்றிருப்போம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? இப்ப பாஜகவோட தான் கூட்டணியில் இருக்கிறோம். ஆனா இதுலையும் மீறி ஒரு ஒற்றுமை தேவைப்படுது அப்படின்றப்போ அங்க பிரச்சனை வருது இல்லையா? சசிகலாவை திரும்பியும் அவர் ஏற்றுக்க முடியுமான்ற
அன்றைய நாடாளுமன்ற தேர்தல் 2024 நடந்த பொழுது கூட்டணி வைத்திருந்தால் 15-20 தொகுதிகள் வெற்றி பெற்றிருக்கலாம். குறைந்தது 10, அதிகபட்சம் 30 வெற்றி பெற்றிருக்கலாம். இன்றைக்கு சட்டமன்ற தேர்தல் என்று வருகிற பொழுது வெறும் பாஜகவும் அதிமுகவும் மட்டும் இந்த திமுக 47% வாக்கு வங்கியை கொண்ட திமுகவை வீழ்த்துவதற்கு போதுமானதாக இல்லை.
எடப்பாடி அவர்களை இன்னும் வீக்கெண்ட் பண்ற மாதிரி தானே இது செங்கோட்டையனுடைய நடவடிக்கைகள் இருக்கு.
எடப்பாடியை வீக்கெண்ட் பண்றது நோக்கம் இல்லை, எல்லோரையும் ஒருங்கிணைத்து கட்சியை பலப்படுத்துவது தான் நோக்கம். இப்போ எடப்பாடி பழனிசாமியை கட்சி விட்டு நீக்கிடணும் என்று யாரும் சொல்லலையே. என்னுடைய கருத்து, மற்றவர்கள் அதில் ஏற்றுக்காம கூட இருக்கலாம். எடப்பாடி பழனிசாமியே முதலமைச்சர் வேட்பாளராக தொடரலாம், எடப்பாடி பழனிசாமியே பொதுச் செயலராக தொடரலாம். ஆனால் இன்னும் பிரிந்திருக்கிற, நீக்கப்பட்ட, விலக்கப்பட்ட, கருத்து வேறுபாடு இருக்கிற எல்லோரையும் அரவணைத்து ஒற்றுமைப்படுத்தி வலிமையாக அரவணைத்து இந்த இயக்கம் வழிநடத்தப்பட்டால் வெற்றி பெறுகிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
நீங்களே பாஜக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கீங்க, பாஜகவுடைய கூட்டணி நமக்கு தேவையில்லைன்னு சொல்லியிருக்கீங்க, ஒன்றிணைந்த அதிமுகவோ போதும்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா இப்போது செங்கோட்டையனும் எஸ்பி வேலுமணி போன்றவர்களும் பாஜக கூட்டணி வேணும்ன்றாங்க.
இல்லை, அதாவது ஒன்றுபட்ட அதிமுகவாக இருந்து பாஜக இல்லாத கூட்டணியோடு இருந்தால், மற்ற பலம் வாய்ந்த கட்சிகளை கூட்டணியில் இணைத்தால் தனித்து நின்று வெற்றி பெறலாம். ஆனால் மத்தியில் ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அழுத்தத்துக்கு பயந்து, வழக்குகளுக்கு பயந்து ஏற்கனவே அவர்களோடு கூட்டணி என்கிற முடிவை எடப்பாடி பழனிசாமி எடுத்து விட்டார். அப்படி எடுத்ததற்கு பிறகு அது தேவையா இல்லையா என்கிற விவாதங்களை தவிர்த்து விட்டு இருக்கிற கூட்டணி பலத்தோடு மேலும் இந்த கூட்டணியை, அதிமுக கட்சியை பலப்படுத்தினால், வலிமைப்படுத்தினால் வெற்றி பெறுகிற வாய்ப்பு அதிகமாக இருக்கும்.
இந்த பஞ்சாயத்துக்குள்ள ஏன் பாஜக வரணுன்ற கேள்வி இருக்குல்ல? ஏன் எல்லாருமே டெல்லி போய் பார்க்கணும்? இங்க ஒரு பிரச்சனை அதிமுக வரணும், அதிமுக தொண்டர்களை பார்க்கணும், அதிமுக நிர்வாகிகளை சந்திச்சா ஓகே. ஆனால் பாஜகவுடைய தலைமையை போய் பார்க்கிறதும் அப்படின்றது எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
இல்ல, திரு செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை ஆதரிக்க வேண்டாம். ஏன்னா மத்தியில் ஆளுகிற பாஜகவினுடைய உதவியோடு தான் அவர் பொதுச் செயலராக இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறார். தேர்தல் ஆணையத்தின் மூலமாக இரட்டை இலை சின்னத்தில் கையெழுத்து போடுகிற உரிமையை பெற்றிருக்கிறார். மேற்கொண்டும் அவரை மட்டுமே நீங்கள் ஆதரிக்காதீர்கள், அவரிடத்துல ஒரு போதுமான அழுத்தம் கொடுங்கள், ஒன்றுபட்ட அதிமுக தேவை என்கிற அளவுல அவரோட பேசியிருக்கலாம். செங்கோட்டை என்ன பேசினார் எனக்கு தெரியாது.
ஆனா அது நல்லதான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அது கட்சிக்கு நல்லதான்ற ஒரு கேள்வி இருக்கு.
அது தேவையில்லை. அதுக்கு பதிலாக அவர் என்ன செய்திருக்கலாம்னா, தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்து என்ன தவறு செய்து விட்டேன், ஏன் பொறுப்பிலிருந்து எடுத்தாங்க, ஏன் ஒற்றுமைப்படுத்துதல் ஒன்றுபடுத்துதல் அவசியம், ஏன் ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்பட வேண்டும் அது என்கிற அளவுல தொண்டர்களிடத்துல ஒரு தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்து தொண்டர்களை சந்தித்து வாக்காளர்களை சந்தித்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தா இன்னும் பலமானதாக இருக்கும். அப்படி நாம் வலிமை பெறுகிற பொழுது மத்தியில் ஆளுகிற பாஜக நம்மை தேடி வந்திருப்பாங்க. அதை விடுத்து விட்டு அவர்களை சென்று சந்தித்து ஆதரவு கேட்டுவிட்டு பிறகு தொண்டர்களிடத்துல வர்றதோ அல்லது ஊருக்கு வந்து தன் வீட்டுக்கு வருபவர்களை சந்திப்பதோ அவ்வளவு பலம் சேர்க்கிற யுக்தியாக இல்லை.
திமுக கூட்டணி முன்வைக்கிற விமர்சனம் வந்து இங்க உறுதிப்படுத்தப்பட்டோம் இல்லையா? இந்த மாதிரி பாஜக கைப்பாவையாக அதிமுகவை பயன்படுத்துகிறது, அவங்களுடைய வேலை தான் இது எல்லாமே, அவங்களுக்கு பின்புலமாக பாஜக இயக்குகிறது அப்படின்ற விமர்சனங்களுக்கு இது உறுதிப்படுத்துற மாதிரி செய்தியில கொடுக்குது.
இல்லை, நிச்சயமா எடப்பாடி பழனிசாமி தன்னை காப்பாற்றிக் கொள்ள, சம்பந்தியை காப்பாற்றிக் கொள்ள, மகனை காப்பாற்றிக் கொள்ள, தன்னோடு பயணிக்கிற முன்னாள் அமைச்சர்களை காப்பாற்றிக் கொள்ள, சம்பாதித்த பணத்தை காப்பாற்றிக் கொள்ள, வழக்குகள் இருந்து தப்பித்து கொள்ள பாஜகவிடத்துல இந்த இயக்கத்தை அடகு வைத்திருக்கிறார். அதுல மாற்று கருத்தே இல்லை.
ஆனா இன்னுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ஹார்ஷா இல்ல, அதாவது நீக்கப்படலை, தன்னுடைய பொறுப்புகள் வந்து விடுவிக்கத்தான் பட்டிருக்கார் செங்கோட்டையன் அப்படின்னு தானே சொல்றாங்க.
இல்லை, பொறுப்புகளிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறார். அது கிட்டத்தட்ட ஒரு என்ன கையிருந்த நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார். ரெண்டு பேர்த்துக்கு உண்டான மோதல் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு, அவ்வளவுதானே. செங்கோட்டையனை பலகீனப்படுத்த எடப்பாடி பழனிசாமி முயற்சி செய்கிறார்.
ஒருங்கிணைப்பு முயற்சிக்கு பின்புலமாக அண்ணாமலை செயல்படுகிறார்ன்ற ஒரு கருத்து மேலோங்கி இருக்குல்ல. இபிஎஸ், குறிப்பா ஓபிஎஸ், டிடிவி போன்ற நபர்களை வந்து அண்ணாமலை இயக்குகிறார், அவர் சொல்றதை பத்தி தான் அவங்க பேசுறாங்க.
இல்லை, அவர்களுக்குள்ள ஒரு நல்ல புரிதல் உண்டு. ஓபிஎஸ்க்கும் அண்ணாமலைக்கும் டிடிவிக்கும் அவர்களுக்குள்ள ஒரு நல்ல புரிதல் உண்டு.
இல்ல, அது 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 பேக் ஃபயர் தானே.
அது அவர் நட்பு ரீதியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக பயணிக்கிறாங்க. அண்ணாமலையும் பிஜேபியில் ஓரம் கட்டிட்டாங்க, தினகரனையும் ஓபிஎஸ்சியும் அதிமுகவில் ஓரம் கட்டிட்டாங்க. அதனால ஓரம் கட்டப்பட்டவர்களெல்லாம் ஓரணிகளை திரண்டு இருக்கிறாங்க.
ஆனா அவர்களை ஒற்றுமைப்படுத்த முடியுமா? இப்ப டிடிவி வந்து இந்த ஒற்றுமை, நீங்க குரல் கொடுக்கிற அந்த ஒற்றுமைன்ற வார்த்தைக்கு வந்து அவரு வலு சேர்ப்பாரா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
கொஞ்சம் காலம், அதாவது வெற்றி பெற வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு எண்ணம் இருந்தால் ஒற்றுமைப்படுத்தணும். இல்லை நம்ம எதிர்கட்சி தலைவராக மட்டும் இருந்தாலே போதும், ஸ்டாலின் அவர்களே ஆட்சியை தொடரணும் என்று எடப்பாடி பழனிசாமி நினைத்தால் தேவையில்லை. அப்ப அந்த எதிர்கட்சி தலைவர் பதவியை மட்டும் தக்க வச்சுக்கிட்டா போதும். அனைமே எடப்பாடி பழனிசாமி அதைத்தான் விரும்புகிறாருன்னு நினைக்கிறேன். கட்சியினுடைய தலைமை பொறுப்பு அவர்கிட்ட இருக்கணும். அது திமுகவே ஆட்சி செஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவருக்கு நடக்க வேண்டியதும் வர வேண்டியதும் வந்துக்கிட்டு தான் இருக்கு. அதனால அவருக்கு அது மகிழ்ச்சியாக தான் இருக்கார். ஆனால் அதிமுக தொண்டர்கள் அதிமுக ஆள வேண்டும் என்று நினைக்கிறாங்க.
இல்ல, அவருக்கு அவரு தானே தலைவர், அவரு தான் பொதுச் செயலாளர். அப்ப அவருடைய பேச்சை கேட்டு நடக்க வேண்டியதானே கட்சி நிர்வாகிகளுடைய அடுத்த கட்ட தலைவர்களுடைய.
அவர் கட்சியினுடைய ஸ்தாபகர் அல்ல, கட்சியை உருவாக்கியவர் அல்ல. அவர் ஒரு இடைச்சொற்கள், இடையில எதேச்சையாக விழுந்தார், எழுந்தார், வீறு கொண்டு நிற்கிறார்.
திமுகவுடைய விமர்சனம் மாதிரிலாம் இருக்கு. விழுந்தார்.
இல்ல, தேர்தல்கள்ல தோல்வி விட்டுறாருன்னு சொல்ற. நீங்க எங்க விழுந்ததை சொல்றீங்க? காலில் விழுந்ததை சொல்றீங்களா? நான் தேர்தலில் வீழ்ந்து விட்டாருன்னு சொன்னேன்.
பொதுவாக மக்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்படும்ல, 2026 தேர்தலை எதிர்கொள்றதுக்கு எந்த கட்சி வருதுன்னா அதிமுக திமுக இரண்டு கட்சிகள் வராங்க. ஆனா அதிமுக இவ்வளவு குழப்பங்கள் இருக்கு, நம்ம செங்கோட்டையனும் வந்து ஒதுக்கிட்டாங்கன்ற பார்வை மக்களுக்கு ஒரு அதிருப்தி ஏற்படுத்தும்ல.
அதுதான் சொல்றேன். நீங்க இப்ப சரியா சொன்னீங்க. அதிமுகல குழப்பம் இருக்கு என்பது இல்லாம எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிறார்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், ஒன்றுபட்டு இருக்கிறார்கள். திமுகவை வீழ்த்தி விடுவார்கள், இவர்களுக்கு நம்பி வாக்களிக்கலாம் அப்படி என்கிற அந்த நம்பிக்கையை, பர்செப்ஷனை உருவாக்கணும். அந்த நம்பிக்கையை ஏற்படுத்தினால் மக்கள் வாக்களிப்பார்கள்.
செங்கோட்டையன் அவர்கள்ட்ட பேசுனீங்களா? என்ன சொன்னாரு? ஏதாவது
பேசினார் அவர்.
இல்ல அவரு அதிருப்தியில் இருக்காரா இல்ல என்ன சொல்றாரு?
சென்னைக்கு வரும்போது சந்திக்கலான்னு சொன்னார்.
இந்த ஒற்றுமை முயற்சியில் அவரும் இறங்கிட்டாரு உங்களுடைய பயணத்துல.
அப்படித்தானே அவர் அறிவிச்சிருக்காரு. அது மாதிரி தானே அவர் அறிவிச்சிருக்காரு.
இல்ல அந்த 10 நாள் கெடு அப்படின்றது அவ்வளவுதானா?
தெரியல, அதாவது அதுதான் அதுக்குள்ள அவரை சிறகு ஒடிச்சிட்டாங்கல்ல.
ஆனா இதுக்கு பின்னாடி, அதாவது இந்த குழப்பத்திற்கெல்லாம் பின்னால் பாஜக இயக்குகிறது. இப்போ பாஜக அதிமுக ஒன்றிணைக்க நினைக்கிறது அப்படின்னா எல்லாத்துக்கும் பின்னாடி பாஜக தான் இருக்குது.
அவர் டெல்லி சென்றதை தவிர்த்திருக்கலாம், அவ்வளவுதான். அவர் டெல்லி சென்றதுக்கு பதிலாக தொண்டர்களை நோக்கி பயணித்திருக்கலாம்.
பாஜக நெருக்கடிகளை எல்லாம் சந்திக்கிறார் இல்லையா எடப்பாடி பழனிசாமி?
என்ன நெருக்கடியை சந்திக்கிறார்?
சொல்லுங்க, என்ன நெருக்கடியை
இல்ல, இரண்டாம் செங்கோட்டையன் அவர்களை வைத்து கலக குரல் ஒண்ணு எழுப்ப வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் எடப்பாடி.
என்ன கலக குரல்? ஒரு பேட்டி கொடுக்கறது வந்து கலக குரலா என்ன? ஒரு பேட்டி கொடுக்கறது கலக, அவர் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்கிறார், அவ்வளவுதானே.
நன்றி சார், நன்றி.